Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy New Year 2026 friends. So எல்லாரும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? I hope எல்லாரும் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க vlog start பண்ணலாம். என்ன vlogனா New Year celebration vlog தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து கண்டினியூஸாக வரும்.
இதான் இதான்.
இந்த கலரா?
மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் 2 டைமில் 1 டைம் வந்து பூஜை பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் இந்த தடவை மார்னிங் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தா மத்தியானம் 12 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து கிளம்பிட்டார். பூஜைக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்க கிளம்பிட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு வந்து ரிஷப் டேடி வந்து பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய வாழை இலை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சாமிக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு விளக்கு எண்ணெய், தீப எண்ணெய், அதுக்கப்புறம் விளக்கு திரி வாங்கிட்டு வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கார்த்திகை தீபம் இப்போ வாங்கின விளக்கு, புது விளக்கு பாருங்கள், அழகாக க்யூட்டாக இருக்கா? இன்றைக்கி இதில் தான் இந்த மாதிரி விளக்குல தான் விளக்கு ஏற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். க்யூட்டாக இருக்குது. 3 விளக்கு மட்டும் ஏற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஸோ இதுவும் இதுவும்.
ஓரளவுக்கு பூவெல்லாம் வச்சு தட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் விளக்குலாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியாச்சு. அந்த பெரிய விளக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்போட ஃபீடிங் செரிமனி அப்போ வாங்கியிருந்தோம். ரிஷப் டேடிக்கிட்ட ரொம்ப ஆசையாக கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பெரிய விளக்காக வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அகல் விளக்கு மாதிரி இருக்கு பாருங்கள், அது வந்து ரிஷப்போட ஃபீடிங் செரிமனி அப்போ வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விளக்கு ஏற்றியாச்சு. சாமி வந்து செம்மையாக கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மனசார சாமியை நினச்சி இந்த வருஷம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடியும் கும்பிட்டாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயும் வெளில போகலை. ஏன்னா ரிஷப் டேடியோட ஒர்க் இருக்கிறதுனால வந்து ஈவினிங் ஒர்க் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எங்கேயுமே போகலை. ஸோ ஜனவரி 6 வந்து ரிஷப்போட பர்த்டே இருக்குது. ஸோ ரிஷப்போட பர்த்டேவும் ரொம்ப சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ரிஷப்போட பர்த்டே வந்து ஃப்ரெண்ட்ஸ் 6/1/2024 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ செகண்ட் பர்த்டே வந்து ரிஷப்க்கு செலிப்ரேட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அக்ஷதை நெத்தியில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிஷப் டேடிக்கு நான் வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து தம்பிக்கு வச்சு விட்டாரு. இந்த மாதிரி ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்போட நியூ இயர் லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹேர் கட் வந்து பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அழகாக செம்மையாக வந்து ஹேர் கட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து இந்த ஹேர் கட் வந்து செம்மையாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் 3 விளக்கு ஏற்றிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பூ பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி வந்து ஆட்டு தலைக்கறி வாங்கிட்டு வந்தார். கடையிலே வாங்கி கடையிலே வெட்டி எல்லாம் அங்கேயே வந்து முடிச்சுட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. சமையலே ரொம்ப லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணோம். ஒரு 1 மணி இருக்கும். அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. காலையில் ஏந்திரிச்ச உடனே என்னால் பூஜை பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மத்தியானம் 12:30 மணிக்கு தான் பூஜை பண்ணேன். ஸோ அந்த டைமில் தான் சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. காலையில் ஏந்திரிச்ச உடனே வந்து பூஜை பண்ண முடியல. ஸோ ரிஷப்போட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆல்ரெடி ரிஷப் வியர் பண்ண ட்ரெஸ் தான். இந்த தடவை வந்து திரும்ப போட்டு விட்டேன். இதுக்கு முன்னாடி போட்ட ட்ரெஸ் வந்து உச்சா போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் அது வந்து ஒரு நாள் கூட போடலை. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி வந்து நியூ இயருக்கு ஏதாவது புதுசாக வாங்கணுமே, என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் வந்து எனக்கு உண்டியல் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உண்டியல் வாங்கி கொடுத்தாரு. ஆன்லைன்லலாம் சூப்பர் சூப்பர் உண்டியல் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பட்டு அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உண்டியல் வாங்கிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் ரிஷப் வந்து 1ஆம் நம்பர் சேட்டைக்காரன் ஆகிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து இந்த 500 ரூபா வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் வந்து உண்டியில் போடுன்னு சொல்லிட்டு கொடுத்தா, அங்கே பாருங்கள், உண்டியில் தூக்கிட்டு போயிட்டு நான் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் காசு. இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் போணுச்சு. ஏன்னா நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மம்மிக்கு கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லையாம். சுகர் பிபி வந்து ஹையாக இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஃபுல் டே வந்து ரொம்ப சேடாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெளில எங்கேயுமே சுற்றி பார்க்க போகலை, மனசே ஒரே கஷ்டமாக இருந்துச்சா. அதனால் வந்து நான் யாரும் போகலை ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடியும் ஈவினிங் ஒர்க் இருக்குது, கடைசி மாதம் இல்லைன்னா சண்டே இருந்தால் போயிருக்கலாம், ஸோ எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கேயுமே போகலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நியூ இயர் ஸ்பெஷல் என்னென்னா ஆட்டு மண்டை கறி.
ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயர் ஓரளவுக்கு கொண்டாடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக போணுச்சு. வெளில எங்கேயும் போகல ஃப்ரெண்ட்ஸ் சுற்றுறதுக்கு, வீட்லேயே தான் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிரிப்பு நம்பவே நம்பாதீங்க, இது வந்து டூப்ளிகேட் சிரிப்பு. வெளில எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் இப்படி பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்காரு. வண்டி வாங்கினதுக்கப்புறம் அங்கே சுற்றி பார்க்கலாம், இங்கே சுற்றி பார்க்கலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. Okay Rishabh daddy, happy new year சொல்லுங்க.
Happy New Year!
Happy new year friends எல்லாருக்கும். இங்கே பாருங்க, இவன் திரும்பி பார்க்கவே மாட்டான் ரிஷப்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைட் வந்து கேக் வாங்கிட்டு வந்தார். ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பிட்டோம் friends. Okay friends, bye. Next vlogல meet பண்ணுறேன்.